சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஈரானுக்குள் சொந்த ட்ரோன் தளத்தை உருவாக்கிய இஸ்ரேல், கடத்தப்பட்ட ஆயுத அமைப்புகள், ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் குறித்து முன்கூட்டியே அறிவிப்பு கிடைத்ததாக ஒப்புக்கொண்ட ட்ரம்ப், ஈரான் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டும் அல்லது இன்னும் கொடூரமான தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டும் எச்சரிக்கும் ட்ரம்ப், ஈரானின் இதயத்தை சிதைத்த இஸ்ரேல், கடுமையாக சேதமடைந்த நடான்ஸ் அணுசக்தி தளம், இஸ்ரேல் மீது நூறு ட்ரோன்களை ஏவிய ஈரான் Operation Rising Lion தாக்குதலுக்கு பதிலடி, இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானிய பதிலடியில் சேருவதற்கு எதிராக ஹிஸ்புல்லாவை எச்சரிக்கும் லெபனான், இஸ்ரேல் மற்றும் ஈரானின் ஏவுகணைகள் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தும் ஜோர்டான் அதிகரிக்கும் பதற்றம், இஸ்ரேல் தொடங்கிய கதையை ஈரான் முடிக்கும் சபதம் செய்த நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் ஹலிபாப் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஈரானின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களுக்கு எதிரான நடவடிக்கைக்கு இஸ்ரேல் பல ஆண்டுகளாக தயாராகி வந்ததாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலிடம் தெரிவித்திருக்கிறார். ஈரானுக்குள் ஒரு ட்ரோன் தளத்தை உருவாக்குதல் மற்றும் ஈரானுக்குள் துல்லியமான ஆயுத அமைப்புகள் மற்றும் கமாண்டோக்களை கடத்துதல் ஆகியவை இந்த திட்டத்தில் அடங்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முயற்சி ஐடிஎஃப் மற்றும் மொசாட் உளவுத்துறை நிறுவனத்திற்கு இடையேயான இறுக்கமான கூட்டு திட்டமிடலை சார்ந்தது. அந்த அதிகாரியின் கூற்றுப்படி மொசாட் முகவர்கள் தெஹ்ரானுக்கு அருகில் ஈரானிய மண்ணில் ஒரு ட்ரோன் தளத்தை அமைத்திருக்கிறார்கள். அந்த ட்ரோன்கள் ஒரே இரவில் செயல்படுத்தப்பட்டு இஸ்ரேலை இலக்காக கொண்ட ஏவுகணைகளை தாக்கி அழித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக ஆயுத அமைப்புகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் ஈரானுக்கு கடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த அமைப்புகள் ஈரானின் வான் பாதுகாப்புகளை முறியடித்து இஸ்ரேலிய விமானங்களுக்கு வான் மேலாதிக்கத்தையும் ஈரானின் மீது செயல்படுகின்ற சுதந்திரத்தையும் அளித்திருக்கின்றன. மூன்றாவது ரகசிய முயற்சி மத்திய ஈரானில் விமான எதிர்ப்பு தளங்களுக்கு அருகில் மொசாட் கமாண்டோக்கள் துல்லிய ஏவுகணைகளை நிலைநிறுத்துவதாகும். ஈரானின் மையப்பகுதியில் செயல்படுத்தப்படுகின்ற சிறப்பு படைகள் மற்றும் முகவர்கள் புரட்சிகரமான சிந்தனை, துணிச்சலான திட்டமிடல் மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் உள்ளூர் உளவுத்துறையின் கண்களை முற்றிலுமாக மறைத்து இந்த தாக்குதலை இஸ்ரேல் வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறது என்றும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரி தெரிவித்திருக்கின்றமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கிடையே ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தப் போகிறது என்பது அது நடப்பதற்கு முன்பே தனக்கு தெரியும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஃபாக்ஸ் நியூஸிடம் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஈரான் அணுகுண்டுகளை வைத்திருக்க முடியாது என்பதையும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் ஈரான் மீது தொடர்ச்சியான வான்வெளி தாக்குதல்களை நடத்தி அணுசக்தி மற்றும் ராணுவ தளங்கள் உட்பட நூற்றுக்கு மேற்பட்ட இலக்குகளை தாக்கியதை தொடர்ந்து ஃபாக்ஸ் நியூஸுக்கு அவர் அளித்த கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலின் தாக்குதல் நடப்பதற்கு முன்பே அது குறித்து தனக்கு தெரிவிக்கப்பட்டதாக ட்ரம்ப் ஃபாக்ஸ் நியூஸிடம் தெரிவித்திருக்கிறார். ஈரானிடம் அணுகுண்டு இருக்க முடியாது, நாங்கள் மீண்டும் பேச்சுவார்த்தை மேசைக்கு திரும்புவோம் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றும் என்ன நடக்கிறது என்பதை பார்க்கலாம் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். மேலும் ஈரான் பதிலடி கொடுக்குமாக இருந்தால் அமெரிக்கா தன்னையும் இஸ்ரேலையும் பாதுகாப்பதற்கு தயாராக இருக்கிறது என்று ட்ரம்ப் குறிப்பிட்டதாகவும் ஃபாக்ஸ் நியூஸ் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஈரான் தன்னுடைய அணுசக்தி திட்டம் தொடர்பாக இப்போதே ஒரு ஒப்பந்தத்தை எட்ட வேண்டும் அல்லது இன்னும் அழிவுகரமான மற்றும் கொடிய ராணுவ நடவடிக்கையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று டொனால்டு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஏற்கனவே பெரும் உயிரிழப்பும் அழிவும் ஈரானுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த படுகொலையை முடிவுக்கு கொண்டு வர இன்னமும் நேரம் இருக்கிறது. அடுத்ததாக ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருக்கின்ற தாக்குதல்கள் இன்னும் கொடூரமானவை என்று ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோசியல் தளத்தில் தெரிவித்திருக்கிறார். எதுவுமே மிச்சமிருக்காததற்கு முன்பு ஈரான் ஒரு ஒப்பந்தம் செய்து ஒரு காலத்தில் ஈரானிய பேரரசு என்று அழைக்கப்பட்டதை காப்பாற்ற வேண்டும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அவர்கள் அறிந்த அல்லது எதிர்பார்த்த அல்லது சொல்லப்பட்ட எதையும் விட எதிர்கால தாக்குதல்கள் மிக மோசமானதாக இருக்கும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஈரானுக்கு ஒரு ஒப்பந்தம் செய்ய வாய்ப்பு கொடுத்து நான் பல வாய்ப்புகளை வழங்கினேன். அவர்களிடம் மிகவும் வலுவான வார்த்தைகளில் அதை செய்யுங்கள் என்று நான் சொன்னேன். ஆனால் அவர்கள் எவ்வளவு கடினமாக முயற்சித்தாலும் எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் அவர்களால் அதை செய்ய முடியவில்லை என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஈரான் மீதான ராணுவ நடவடிக்கையில் இஸ்ரேலுடன் அமெரிக்கா சேரும் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. ஆனால் ஈரானுக்கு எதிராக பயன்படுத்த இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை தொடர்ந்து வழங்குவேன் என்று கூறியிருக்கிறார். இஸ்ரேலிடம் ஆயுதங்கள் நிறைய இருக்கிறது, இன்னும் நிறைய இஸ்ரேலுக்கு வரவிருக்கிறது. அதை எப்படி பயன்படுத்துவது என்பது அவர்களுக்கு தெரியும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றமையும் பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. இதற்கிடையே இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்கள் ஈரானில் பெரும் அழிவை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஈரான் மோசமாக பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஈரானின் சில உயர் அதிகாரிகள் கொல்லப்பட்டது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் மையமான நடான்ஸையும் கடுமையாக தாக்கியிருக்கிறது. வான்வழி தாக்குதலில் ஈரானின் நடான்ஸ் அணுசக்தி தளத்தை அழித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஈரான் அணுசக்தி அமைப்பின் தலைவரே நடான்ஸ் உலை பெரிதும் சேதமடைந்திருப்பதாக உறுதிப்படுத்தி இருக்கிறார். நடான்ஸ் ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் இதயமாக கருதப்படுவதால் இஸ்ரேலை பொறுத்தவரை இது ஒரு பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. அதன் அழிவு ஈரானின் பாதுகாப்பு மற்றும் அரசியல் திறன்களுக்கு கடுமையான அடியை ஏற்படுத்தி இருக்கிறது. நடான்ஸ் அணுசக்தி நிலையம் ஈரானின் இஸ்பஹான் மாகாணத்தில் அமைந்திருக்கிறது. அதே நேரம் அதன் யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கைகளுக்கு மையமாக இருக்கிறது. இதன் பொருள் யுரேனியத்தை உற்பத்தி செய்வதற்கு அல்லது சில மேற்கத்திய நாடுகள் மற்றும் இஸ்ரேல் கூறுவது போல அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கு பயனுள்ளதாக மாற்றுவதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. நடான்ஸில் இரண்டு முக்கிய வசதிகள் இருக்கின்றன. ஒன்று தரைக்கு மேலே, மற்றொன்று ஆழமான நிலத்தடியில். இந்த நிலத்தடி வசதி ஏவுகணை மற்றும் வான் தாக்குதல்களில் இருந்து அதை பாதுகாக்க சிறப்பாக வடிவமைக்கப்பட்டது. இந்த கடுமையான பாதுகாப்பின் காரணமாக நடான்ஸை குறிவைப்பது தொழில்நுட்ப ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் சவாலாக இருந்தது. சிரமம் இருந்த போதிலும் இஸ்ரேல் அந்த இடத்தில் மீண்டும் மீண்டும் தாக்குதல்களை நடத்தியது.
இப்போது அதை கணிசமாக சேதப்படுத்தி இருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. நடான்ஸ் யுரேனியத்தை செறிவூட்டுவதற்கு மையவிலக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. இந்த செயல்முறை இயற்கை யுரேனியத்தை மின்சாரம் தயாரிக்கவோ அல்லது அணுகுண்டை உருவாக்கவோ போதுமான சக்தி வாய்ந்த பொருளாக மாற்றும். இதனால் தான் நடான்ஸ் நீண்ட காலமாக சர்வதேச கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருந்து வருகிறது. இப்போது அதன் அழிவு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான தற்போதைய மோதலில் ஒரு முக்கிய திருப்பு முனையை குறிக்கிறது. இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதலில் ஈரானின் நடான்ஸ் அணுசக்தி தளத்தில் உள்ள நிலத்தடி நிலையத்திற்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தாக்குதலில் பல மேம்பட்ட மையவிலக்கு இயந்திரங்கள் அழிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த இயந்திரங்கள் யுரேனியத்தை செறிவூட்டுவதற்கு அவசியமானவை. மேலும் அவற்றின் இழப்பு ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு பல ஆண்டுகள் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாக்குதல் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அந்த இடத்திலிருந்து பலத்த வெடிச்சத்தங்களும் அடர்ந்த கரும்புகைகளும் எழுந்ததாக விவரித்திருக்கிறார்கள். சேதத்தின் அளவை பார்த்தால் நடான்ஸ் மீது கடுமையான வான்வெளி குண்டுவீச்சு நடத்தப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. இந்நிலையில் இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேலை நோக்கி சுமார் நூறு ட்ரோன்களை ஏவியிருக்கிறது. வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் இந்த ட்ரோன்களை இடைமறிக்கும் பணியில் இஸ்ரேல் ராணுவம் ஈடுபட்டிருக்கிறது. இஸ்ரேலிய விமானப்படை போர் விமானங்கள் இஸ்ரேலின் எல்லைகளுக்கு வெளியே ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்திருக்கிறது. இதுவரை ஈரான் ஏவிய எந்த ட்ரோனும் இஸ்ரேலை அடையவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் பதிலடியில் ஈரானிய பினாமி அமைப்பு இணைவதை பொறுத்துக் கொள்ள முடியாது என்று லெபனான் அரசாங்கம் ஹிஸ்புல்லா குழுவுக்கு எச்சரிக்கை விடுத்திருப்பதாக சவுதி செய்தி நிறுவனமான அல் அரேபியா தெரிவித்திருக்கிறது. அந்த அமைப்பு போருக்கு செல்வது என்று முடிவெடுப்பதில் அரசை தவிர்த்து சென்ற காலம் முடிவடைந்து விட்டது என்றும் லெபனான் அரசாங்கம் தெரிவித்திருப்பதாக அறிக்கைகள் வெளியாகி இருக்கின்றன. நாட்டை போருக்குள் இழுப்பதற்கு ஹிஸ்புல்லா பொறுப்பேற்க வேண்டும் என்று லெபனான் அதிகாரிகள் ஹிஸ்புல்லாவை எச்சரித்ததாகவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக பதிலடி தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. இதையடுத்து கடும் மோதல் வெடித்திருக்கின்ற நிலையில் ஜோர்டான், ஈராக் ஆகிய நாடுகளிலும் பதற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. தன்னுடைய வான்பரப்பில் பறக்கின்ற ஏவுகணை ட்ரோன்களை ஜோர்டான் இடைமறிப்பதால் போர் வெடிக்கும் அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. ஈரான் பல நூறு ட்ரோன்களை இஸ்ரேலை நோக்கி அனுப்பி வருகிறது. இதற்கிடையே இஸ்ரேல் ஈரான் மோதலுக்கு நடுவே சிக்கியிருப்பது ஜோர்டான் மற்றும் ஈராக். அதாவது இஸ்ரேலும் ஈரானும் நேரடியாக எல்லைகளை பகிர்ந்து கொள்ளவில்லை. இரு நாடுகளிடையேயான தொலைவு என்பது இரண்டாயிரத்தி முன்னூற்றி பதினைந்து கிலோமீட்டராக இருக்கிறது. இந்த நாடுகளிடையே ஜோர்டான் மற்றும் ஈராக் ஆகியவை இருக்கின்றன. ஈரானும் இஸ்ரேலும் போர் விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகளை தாக்குதலுக்கு பயன்படுத்தினால் அவை ஜோர்டான், ஈராக் வான் எல்லைகளை கடந்துதான் செல்ல வேண்டும். இன்று அதிகாலை இஸ்ரேல் அனுப்பிய ஏவுகணைகள் மற்றும் ஈரான் பதிலுக்கு அனுப்பிய ட்ரோன்கள் ஜோர்டான், ஈராக் வான்வெளி பரப்பில் பறந்திருக்கின்றன. இதனால் இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஜோர்டான், ஈராக்கிலும் பதட்டம் நிலவி வருகிறது. இதுபற்றி ஜோர்டான் ராணுவ தரப்பில் இன்று காலையில் எங்களின் வான்வெளி பரப்பில் பறந்த பல ட்ரோன்கள், ஏவுகணைகளை நாங்கள் வைத்திருக்கும் வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம் இடைமறித்தது.
ராயல் போர் விமானம் மற்றும் வான்வழி பாதுகாப்பு அமைப்புகள் தான் ட்ரோன் ஏவுகணைகளை இடைமறித்தது என்று தெரிவிக்கப்பட்டது. இதன் மூலம் இஸ்ரேலின் ஏவுகணை ஈரானின் ட்ரோன்களை ஜோர்டான் இடைமறித்து அழித்து வருவது உறுதியாகி இருக்கிறது. இந்த ஏவுகணை ட்ரோன்கள் அனுமதியின்றி தங்கள் நாட்டு வான்பரப்பில் பறப்பதாலும் தங்களின் நாட்டின் மீது விழுந்துவிடுமோ என்ற அச்சத்தில் ஏவுகணை ட்ரோன்களை ஜோர்டான் இடைமறித்ததாக தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த ட்ரோன் ஏவுகணைகள் எந்த நாட்டுக்கு சொந்தமானது என்பதை ஜோர்டான் உறுதி செய்யவில்லை. அதேபோல ஈராக்கின் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கூறுகையில் நூற்றுக்கும் அதிகமான ட்ரோன்கள் எங்களின் வான்வழி பரப்பில் பறந்தன. இந்த ட்ரோன்கள் ஈரானிலிருந்து இஸ்ரேலை நோக்கி அனுப்பப்பட்டவையாகும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதட்டம் என்பது நிலவி வருகிறது. இஸ்ரேல் ஏற்கனவே காசா மீது போர் தொடுத்து வரும் நிலையில் இப்போது அந்த நாட்டுக்கும் ஈரானுக்கும் இடையே மோதல் வலுத்திருக்கிறது. இதனால் இன்னும் ஒரு போர் வருகிறதா என்ற அச்சமும் உருவாகி இருக்கிறது. இறுதியாக மீண்டும் ஒரு முறை இஸ்ரேலிய குற்றவாளிகள் மற்றும் பயங்கரவாத கும்பலின் தீய கரம் நமது அன்பான ஈரானில் இருக்கின்ற தளபதிகள் மற்றும் போராளிகளின் இரத்தத்தால் கரைபட்டிருக்கிறது என்று ஈரானிய தேசத்திற்கு இரங்கல் தெரிவித்து ஹலிபாப் ஒரு செய்தியை தெரிவித்திருக்கிறார். குடியிருப்பு பகுதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதன் மூலம் குற்றவியல் இஸ்ரேலிய ஆட்சி மனிதகுலத்தின் மிகப்பெரிய எதிரி என்பதையும் ஈரானிய தேசத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு தனிநபருக்கும் மிகவும் கொடூரமான எதிரி என்பதையும் நிரூபித்திருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலியர்கள் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்களுக்கு கடுமையான மற்றும் வருத்தத்தை தூண்டுகின்ற தண்டனை காத்திருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பழிவாங்குவதற்கான நேரம் இது. இந்த பழிவாங்கல் எந்த வகையிலும் எந்த கருவியாலும் வழங்கப்படும் என்று தெரிவித்த அவர், நாங்கள் அவர்களை விடமாட்டோம், அவர்கள் மீது கடுமையான அடியை அடிப்போம், அவர்கள் இந்த கதையை தொடங்கினார்கள், ஆனால் நாங்கள் அதை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று தெரிவித்திருக்கிறார். ஈரானிய ஆயுதப்படைகள் உறுதியாக நின்று கடைசி மூச்சு வரை நாட்டை பாதுகாக்கும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.